இன்று 1/1/2025 நமது கேண்டில் ட்ரஸ்டிற்கு தொடர்ந்து அனைத்து குழந்தைகளின் நலன் கருதி நமக்கு என்றும் உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் நலன் விரும்பியாகவும் இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா மற்றும் நமக்கு தொடர்ந்து நல்லாதரவு அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கடல் கடந்தும் மற்ற மாவட்டங்களிலிருந்தும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் தொடர்ந்து உதவி செய்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் 2025இன் happy new year.
Happy New Year, Master.
பேசுகிற மாதிரி காலி ஆயிடுச்சா? வெரி குட், நல்லா காரியம் செஞ்சுருக்கேன்.
Happy New Year.
ஆ டே மூணாயிரம் முடிக்கிறா நீ பண்ணுற. ஆ அப்படியே விட்டு.
Happy new year.
ஆ ஆ ஆ.